கந்த சஷ்டி கவசம். துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்துக் கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலனருள் கந்த சஷ்டி கவசம் தனை. அமரரிட தீரமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலோன் பாதம் இரண்டின் பன்மணிச் சதங்கை கீதம் பாட கிங்கிணியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலாயனை காக்க வென்றந்து வரவர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலா எண்திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேச குறமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனார் சடுதியில் வருக. ரகண பவ சரரரரரர ரிக பவ சரவண ரிரிரிரிரிரி வினபவ சரவண வீரா நமோ நம நிபன சரவண நிர நிர நிரண. வசர கணபா வருக வருக. அசுர குடி கெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தெனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளி ஐயும் நிலை பெற்றென் முன் நித்தம் ஒளிரும் சண்முகன் நீயும் தனியொளி யவ்வும் குண்டலியாம் சிவம் குகம் தினம் வருக. ஆறு முகமும் அணிமுடியாறும் நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியில். ஆறு முகமும் அணிமுடியாறும் நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டி ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தின்புயத்தழகிய மார்பில் பல்பூசணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்பொறி நூலும் முத்தணி மார்பும் செப்பல உடைய திருவயிறுந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராவும் இருதொடையழகும் இணை முழங்காலும் திருவடியதனில் சிலம்பொலி முழங்க செககன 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 செகன மொக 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 மொகன நக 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 நகன டிகுகுண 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 டிகுண ர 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 ரி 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 to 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 டகு டகு டிகு டிகு டங்கு டிங்கு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து. எந்தனையாளும் ஏகரச் செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேஷம் லீலா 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 வினோத உன் திருவடியை உறுதி என்றென்னும் எந்தனை வைத்துணை இணையடி காக்க என்னுயிர்க்குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியாய் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடி புனை நெற்றியில் புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதி செவி இரண்டும் வேலவர் காக்க. நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்பத்திரு பல் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க. கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க என் நிலம் கழுத்தை இனியவேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரில முளைமால் திருவேல் காக்க. வடிவேல் இரு தோள் வளம்பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருவேல் காக்க பழு பதினாறும் பருவேல் காக்க.
வெற்றிவேல் வயிற்றை விளங்கவேல் காக்க சிற்றுடை அழகுரை செவ்வேல் காக்க நாணாங்கயிற்றை நல்வேல் காக்க ஆண் பெண் குறிகள் அயில்வேல் காக்க பிட்டமிரண்டும் பெருவேல் காக்க வட்ட குதத்தை வல்வேல் காக்க பனை தொடை இரண்டும் பருவேல் காக்க கணைக்கால் முழங்கால் கதிர்வேல் காக்க. ஐவிரல் அடியினை அருவேல் காக்க கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க பின் கை இரண்டும் பின்னவள் இருக்க முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க பின் கை இரண்டும் பின்னவள் இருக்க நாவில் சரஸ்வதி நற்றுணையாக நாபிக் கமலம் நல்வேல் காக்க முப்பால் நாடியை முனைவேல் காக்க எப்பொழுதும் என்னை எதிர்வேல் காக்க அடியேன் வசனம் அசைவுள நேரம் கடுகவேல் வந்து கனகவேல் காக்க வரும்பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க அரையூரில் தன்னில் அணையவேல் காக்க. அடியேன் வசனம் அசைவுள நேரும் கடுகவேல் வந்து கனகவேல் காக்க வரும்பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க அரையுருள் தன்னில் அணையவேல் காக்க. ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீங்கி சதுர்வேல் காக்க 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 கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியினில் நோக்க. தாக்க தாக்க தடையறை தாக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிபட பில்லி சூனியம் பெரும் பகையகல வல்ல பூதம் வலாஸ்டிக்கல் பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புலக்கடை முனியும் கொள்ளிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரமராட்சகரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட. இரிசி காட்டெரியும் துன்ப சேனையும் எல்லினும் இருட்டிலும் எதிர்ப்படும் மன்னரும் கனபூசைகளும் காளியுடனே வரும் விட்டாங்காரரும் மிகு பல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளகரும் என் பெயர் சொல்லவும் இடுவிழுந்தோடிட.
ஆனை அடியில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீள்முடி மண்டையும் பாவைகளுடனே பல கலசத்துடன் மனையிற் புதைந்த வஞ்சனை தனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓதும் மஞ்சனமும் ஒரு வழி போக்கும். அடியனை கண்டால் அலைந்து குழந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட காலதுதாயனை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட்டலறி மதி கெட்டோட படியினை முட்ட பாச கயிற்றால் கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு
கட்டி உருட்டு கை கால் முறிய.
கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு முழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலா பற்று பற்று பகலவன் தனலரி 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 தனலதுவாக விடு விடு வேலை வெருண்டது ஓட. புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூரா கடித்திடு விஷங்கள் கடித்துயரங்க ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க ஒலிப்பும் சுளுக்கும் ஒரு தலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூலசயங்கும் சொக்கு சிரங்கும் குடைச்சல் சிலந்தி குடல் விப்பொரிது பக்க பிளவை படர்தொடை வாழை கடுவன் படுவன் கை கால் சிலந்தி பற்குத்தரணை பரு அறையாவும் எல்லா பிணியும் என்றனை கண்டா நில்லாதோட நீ எனக்கருள்வாய் ஈரேல் உலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணால் அரசரும் மகிழ்ந்துறவாக உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சையொளி பவனே திரிபுர பவனே திகழ் ஒளி பவனே பரிபுர பவனே பவம் ஒளி பவனே ஹரி திருமருகாமரா காத்து தேவர்கள் கடுஞ்சிறை விடுத்தாய் கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவேல் முருகா. தணிகாச்சலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனி பதிவாய் பாலகுமாரா ஆவினின் குடிவாள் அழகிய வேலா சென்னி மாமலையுடன் செங்கல்வராயா சமராபுரிவாள் சண்முகத்தரசே. காரார் குழலாள் கலைமகள் நன்றாய் என்னாய் இருக்க யான் உனை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தன் முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவினின் புதியை நேசமுடைய நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பெதம் பெறவே உன் அருளாக அன்புடன் ரட்சி அன்னமும் சொன்னமும் மெத்த மெத்தாக வேலாயுதனா சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைக்குரு வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரணத்துவசம். வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யும் பெற்றவள் நீ கொரு பொறுப்பது உன் கடன் பெற்றவள் குறமகள் பெற்றவளாமே.
பிள்ளை என்றென்பாய் பிரியமளித்து மைந்தனன் மீதும் மனமகிழ்ந்தருளி தஞ்சமென்றடியார் தலைத்திட அருள் செய் கந்த சஷ்டி கவசம் விரும்பிய.
பாலன் தேவராயன் பகந்தரை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி
நேசமுடன் ஒரு நினைவதுவாக்கி.
கந்த சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் 36 கொண்டு ஓதிய செவித்து உகந்த நிரணிய அத்ததிக்குள்ளோரடங்களும் வசமா
திசைமனரென்பார் செயலது அருள்வாய்
மாற்றார் எல்லாம் வந்து வணங்குவார் நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவன் மதன் எனவும் நல் ஒளி பெறுவார். எந்த நாளும் ஏரட்டாய் வாழ்வார் கந்தற்கை வேளாம் கவசம்.
சத்தடியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியால் காண வெறிண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோ நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்துரு சங்காரத்தடி அறிந்ததற்குள்ளம் அஷ்டலட்சுமிகளில் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துணித்த கையதனால் இருபத்தேழ்வர்க்கு உகந்தமும் அளித்து குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தடுத்தால் கொழு என்றதனுள்ள மேவிய வடிவோர் வேலவா போற்றி தேவர்கள் சேனாபதியே போற்றி குரமகள் மணமகள் கோவை போற்றி திருமிகு திவ்ய தேவா போற்றி இடும்பாயுதனை இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேலே போற்றி உயர்கிரு கனக சபை கோரரசே மயில் நடமிடுவார் மலரடி சரணம் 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 சரவண பவ ஓம் சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம். ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் வள்ளி தேவசேனாபதிக்கு அரோகரா.